திமுக நடத்துற கூட்டத்துக்கும் விஸ்வ இந்து பரிஷத் நடத்துற கூட்டத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம்னு பாருங்க. திமுக கூட்டத்துக்கு நீங்க போனா 200 ரூபா உங்களுக்கு பணம் கொடுப்பான். இங்க விஹெச்பி பொறுப்பாளர் அறிவிக்கிறாரு, முடிஞ்ச உடனே 200 ரூபா பணம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அங்கே போனா கூட்டத்துக்கு கூப்பிடும் போதே வேன்ல பிரியாணி வாசம் கம கமன்னு இருக்கும். இங்கே வந்தா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு உணவு பிரசாதம் இருக்குன்னு சொல்றாரு. சொல்லும் போதே பிரசாதம்னா அது என்ன, தயிர் சாதமா இருக்கும், இல்லைன்னா லெமன் சாதமா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அப்படி கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூடுகிற கூட்டம் நங்கநல்லூர்ல நடக்கிறது என்றால், நிகழ்ச்சி வருவதற்கு 200 ரூபாய் பணம் இல்லைங்க. அந்த உடன்பிறப்புகள் நாங்கள் இல்ல, வந்து கேட்டுவிட்டு நாங்கள் தர்ம ரக்ஷ நிதி கொடுப்போம் என்று சொல்ற ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால், அப்படி ஒரு கூட்டத்தை RSSனால, இந்து முன்னணினால, விஸ்வ இந்து பரிஷத்தினால மாத்திரம்தான் இந்த தமிழ்நாட்டை நடத்த முடியும் என்பதை இந்த பொதுக்குழு கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்குதுங்க. இது சாதாரண மாற்றம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ஹிந்து ஒற்றுமையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹிந்து ஒற்றுமை வர வேண்டும் என்றால் முதல்ல ஹிந்து உணர்வு வரணும். உணர்வு இருந்தா தான் ஒற்றுமையே வரும். ஹிந்துவுக்கு உணர்வு இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்துவுக்கும் உணர்வு இருக்கு. உப்பு போட்டு திக்கிறவன் தான் இந்து. தன் ஊரை பற்றி யாராவது குறை சொன்னா கோபம் கொப்பளித்துக் கொண்டு வருகிறது. நங்கநல்லூர்காரெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, கோபம் கொப்பளித்துக் கொண்டு வருகிறது. தான் சார்ந்த ஜாதியை பற்றி யாராவது சொல்லிவிட்டா, குறை சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கோபம் கொப்பளித்துரும். என்ன வேணாலும் பார், ரெண்டுல ஒண்ணு பார். என் வீட்டை குறை சொல்லுகிறான், கோபம் வருகிறது. என் குடும்ப உறுப்பினர்களை பற்றி குறை சொல்லிட்டான், கோபம் வருது. நம்ம சகோதரிகள்லாம் யாராவது வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ள படுத்தி வைப்பாங்க, அது வேற. வெளியில யாராவது வீட்டுக்காரரை குறை சொல்லிட்டா விட மாட்டாங்க. என் புருஷனையா குறை சொன்னா உன்னை ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன் பார். கோபம் வருது இல்ல? உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த கோபம் வருது. கலைஞர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால பூம்புகார்னு ஒரு சினிமாவுக்கு கதவசம் எழுதினார். உங்களுக்கு தெரியும், விஜயகுமாரின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அந்த அம்மா தான் அதுல கண்ணகியா நடிச்சாங்க. அந்த படம் வந்து முடிச்ச உடனே சிலப்பதிகாரத்தை பத்தின படம் கோவலன் கண்ணகி. தமிழ்நாட்டில் இருக்கிற விஸ்வகர்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கலைஞருக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதினாங்க. ஏன் பாராட்டு கடிதம் எழுதணும்? அந்த கதையில பூம்புகார் படத்துல அந்த கண்ணகியினுடைய கால் சிலம்பை ஒரு அமைச்சன் மாற்றி எடுத்து வைத்து விடுகிறார். கால் சிலம்பை திருடியவர் அமைச்சர். மறுநாள் பாண்டியன் நெடுஞ்செழியன் அதை கோவலன் திருடியதாக புரிந்து கொண்டு மரண தண்டனை விதித்து விடுகிறான். இப்படிதான் பூம்புகார் கதை வருது. ஆனால் சிலப்பதிகார கதை நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சிலப்பதிகாரத்துல என்ன வருகிறதுன்னா, அந்த கால் சிலம்பை மாற்றி அதை திருடியவர் ஒரு பொற்கொல்லர்.
ஒரு பொற்கொள்ளர் திருடியதாகத்தான் இளங்கோவடிகள் கதையில இருக்கும் சிலப்பதிகாரத்துல. கலைஞர் அதை ஒரு அமைச்சர் திருடியதாக மாத்திருப்பார். மந்திரியானா அவன் திருடத்தான் செய்வான்னு முத முதல்ல சொன்னது கருணாநிதி தான். பாருங்க எவ்வளவு தீர்க்க தரிசி பாருங்க. என்னைய மந்திரியாக்குனால் நான் திருட வேண்டாம்னு அந்த படத்திலேயே சொல்லிட்டு போயிருக்கிறார். அது தெரியாம நாமெல்லாம் அதிமுக காரனுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால சிலப்பதிகார கதை வேற. இன்னைக்கு திருடுறவன் மந்திரி தானே, அதனால மந்திரி திருடினதா காமிச்சிருக்காரு. ஆனால் பாருங்கள், ஒரு உணர்வுள்ள சமுதாயம் தங்கள் மீது 2000 ஆண்டுகளாக இருந்த ஒரு வரலாற்று களங்கத்தை ஒருத்தர் கதைவசனம் மூலமாக அதற்கு மாற்றி எழுதியிருக்கிறார் என்பதை தெரிந்து அதை பாராட்டுகிறதே, அது உணர்வுள்ள சமுதாயம் என்று நான் அதை பாராட்டுகிறேன். அதுதான் அந்த உணர்வு வேணும். நமக்கு தெரியும், சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். நிறைய பேர் இங்க சுஜாதா ரசிகர்கள் இருப்பீங்க. நானே சுஜாதா ஃபேன். அவர் குமுதம் பத்திரிகையில ஒரு தொடர் கதை எழுதினார். அந்த கதைக்கு பேரு கரை கடந்த குரத்தி அப்படின்னு எழுதினார். உடனே அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த முதல் இஷ்யூ வந்த உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குமுதம் பத்திரிகையை ரோட்ல போட்டு எரிச்சாங்க. சுஜாதாவுக்கு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. அதற்கப்புறம் ரெண்டாவது அத்தியாயத்துல கரை கடந்த ஒருத்தி அப்படின்னு அந்த கதை திருத்தி எழுதப்பட்டது. ஏன்? உணர்வுள்ள சமுதாயமா. நான் என்ன படிச்சிருக்கிறேன், நான் எஸ்சியா எஸ்டியா எம்பிசியா ஓபிசியா பொதுப்பட்டியலான்னு இல்லை. என் சமுதாயம் என் கண் முன்னால் அவமானப்படுத்தப்பட்டால், சிறுமைப்படுத்தப்பட்டால் நான் பொங்கி எழுவேன் என்பதை காண்பித்த சமுதாயம். அதனால் நான் அதை பாராட்டுகிறேன். பாராட்டித்தானே ஆகணும். சிவகவின்னு ஒரு சினிமா, அந்த சினிமால எம்.கே. தியாகராஜ பாகவதர் ஹீரோவா நடிச்சிருக்கிறார். 1940கள்ல வந்த படம். அந்த படத்துல ஒரு பாட்டு எழுதினாங்க. அந்த பாட்டை தியாகராஜ பாகவதரே பாடியிருக்கார், MKT. என்ன பாடியிருக்கார் தெரியுமா? முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு ஒரு பாட்டு. முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு பாடின உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அப்படி ஒரு பாட்டு வருதுன்னு தெரிந்து முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து கடுமையான ஆட்சேபனை செஞ்சுட்டாங்க. முகமது அப்படின்னா இவர் முகம் அது அப்படின்னு காதலியினுடைய முகத்தை சொல்ற பாட்டு அது. அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான், முகமது நபியை பத்தி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படி பாட்டு வரக்கூடாது, நாங்கள் ஆட்சேபிப்போம் என்று சொன்னதுனால முஸ்லீம்களுடைய ஆட்சேபனையை எடுத்துக்கொண்டு வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னு மாறி போச்சு. இப்ப பழைய MKT ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சிவகவி படத்துல வரும் வதனமே சந்திர பிம்பமோன்னு MKT பாடுவார். முகமது சந்திர பிம்பமோ வதனமே மாறி போச்சு.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே. இப்ப என்ன நடக்குது? படம் ரிலீஸ் ஆகி இந்து மதத்தை அவமானப்படுத்தி, இந்துக்களை கேவலப்படுத்தி, நமது கோவில்களை கொச்சப்படுத்தி என்ன படம் எடுத்தாலும் அதை பத்தி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அது பாட்டு ஓடுது. டெக்கான் ஹெரால்டு ஒரு பத்திரிகை, ராமகிருஷ்ண ஹெக்டே கர்நாடகால முதலமைச்சரா இருக்கும்போது 80கள்ல அந்த டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஞாயிற்றுக்கிழமை எடிஷன்ல, சண்டே எடிஷன்ல ஒரு சின்ன கதை வருது. அந்த கதைக்கு பேரு முகமது தி இடியட் அப்படின்னு கதை. அந்த கதை வந்த உடனே காலையில அந்த பத்திரிகையில கதை வருது. அடுத்து 11-12 மணிக்குள்ள டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை அலுவலகம் பெங்களூர்ல அடித்து நொறுக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. என்ன புரிஞ்சுக்கிட்டான்? முகமது அப்படின்னு சொன்ன உடனே ப்ராஃபெட் முகமது, நபிகள் நாயகம் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டான். அடிக்க வந்தவன், எரிக்க வந்தவன் யாருக்கும் இங்கிலீஷே தெரியாது, ஆனாவனாவே தெரியாதவன், ஏபிசிடியே தெரியாதவன்லாம் வந்து அதை எரிச்சுட்டான். ஆனா உண்மை என்ன? அந்த கதையில முகமதுன்னு ஒரு பாத்திரம் வருது, ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பத்தி அவர் அப்படி எழுதியிருக்கிறார் அந்த எழுத்தாளர். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். அதே கதையில ஒரு பாலியல் தொழிலாளி, ஒரு பெண் தொழிலாளி, அந்த தொழிலாளியினுடைய பேரை சீதான்னு வச்சிருக்கான் அந்த கதை எழுதினவன். எந்த இந்துவும் கோவிச்சுக்கல. ஒரு பிராஸ்டியூட், விபச்சாரம் செய்கிற ஒரு பெண்மணியை அந்த கேரக்டருக்கு நீ சீதான்னு பேர் வச்சிருக்கிறியே அப்படின்னு எந்த இந்துவும் கோவிச்சுக்கல அந்த கதையில. ஆனால் முகமது தி இடியட்ன்றதுல முகமதுவை பத்தி கோவிச்சுக்கிட்டான். அந்த பத்திரிகை மறுநாள் மன்னிப்பு கேட்டாங்க. ராமகிருஷ்ண ஹெக்டே அந்த பத்திரிகையை கூப்பிட்டு நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை வெளியிட்டதுக்கு மன்னிப்பு கேட்டு அந்த சண்டே எடிஷன் எதெல்லாம் போகலையோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டது அந்த பத்திரிகை டெக்கான் ஹெரால்டு. எப்படியெல்லாம் நாட்டு நடக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்? இதெல்லாம் தவறு என்று நான் சொல்லவில்லை. உணர்வுள்ள சமுதாயம் இப்படித்தான் ரியாக்ட் பண்ணும். ஹிந்து இதுவரை தான் ஹிந்துவாக ரியாக்ட் செய்ததில்லை என்பதுதான் என்பது வருத்தமே தவிர ஹிந்துவுக்கு ரியாக்ட் பண்ண தெரியாது என்பது வருத்தம் அல்ல. அதிர்ஷ்டவசமாக தமிழ்நாட்டில் RSS, Hindu முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், bjp எல்லாம் வந்த பிறகு ஹிந்துவும் கூட ஹிந்துவாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான் என்பதை நாம் காண்பித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ரியாக்ட் பண்ணணும், அப்பதான் தெரியும். காவல்துறைக்கு எப்படி தெரியும்? ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? மனம் வலிக்குதுன்னு எப்படி தெரியும்? நான் காயப்படுகிறேன் என்பது எப்படி தெரியும் போலீஸுக்கு? அப்பதான் அவனுக்கு அது புரியும். இல்லைன்னா அது தெரியவே வராது. சேலத்துல திமுக ஆட்சி வந்த உடனே, கருணாநிதி முதல் முறையாக முதலமைச்சரான உடனே ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் போனாங்க. உங்களுக்கு தெரியும் அது. திராவிடர் கழகத்துக்கு அரங்க போனாங்க. அப்ப சேலம் ராமசுவாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார். இப்ப எப்படி இந்து முன்னணி அமைப்பு இருக்கோ அது மாதிரி ஒரு இந்து அமைப்பு வச்சிருந்தார் அந்த காலத்துல. காலத்துக்கு முந்தைய இந்து முன்னணிக்காரர் அவர்.
அவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். இப்படி சேலத்துல ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போகிறது திராவிடர் கழகம், அதனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், இந்துக்கள் மனசெல்லாம் புண்பட்டது, காயப்பட்டது, ரணமாச்சு. நீதிபதி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. நான் அந்த நீதிபதியை பாராட்டுவேன். இந்துக்களுக்கு உரைக்கிற மாதிரி நீதிமன்றத்தில் அந்த நீதிபதி ஒரு 4-5 கேள்விகளை எழுப்பினார். அந்த கேள்விக்கு இன்னைக்கு நமக்கு பதில் தெரியணும். என்ன கேள்வி சொன்னார் நீதிபதி? சேலத்தில் நடைபெற்ற திராவிடர் கழகம் நடத்துற இந்த ஊர்வலம் பகல்ல நடந்துச்சா இல்ல ராத்திரியில யாருக்கும் தெரியாம நடந்ததா? இல்லைங்க, பகல்ல தான் நடந்தது, எல்லாரும் பார்க்க முடியாது நடந்தது. சேலம் நகரத்தினுடைய மெயின் ரோட்ல, மெயின் பஜார்ல அந்த ஊர்வலம் நடந்ததா இல்ல ஒதுக்குப்புறமா எக்ஸ்டென்ஷன் ஏரியால யாருக்கும் தெரியாம நடந்ததா? மெயின் ரோட்ல நடந்துச்சு. ஒருவேளை ஆளே இல்லாத கடைத்தெரு வழியாக ராமருக்கு செருப்பு மாலை போட்டு போனாங்களா? அப்படிலாம் இல்லைங்க, எல்லாரும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் போனாங்க. அவர் சொல்றாரு, தான் கடவுளாக வணங்குகிற ஸ்ரீ ராமபிரானுக்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் போறான், அதனால என் மனம் புண்பட்டதுன்னா அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கணும், யாராவது ஒருத்தர் அதை ஆட்சேபிச்சிருக்கணும், இந்த ஊர்வலம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி ஏதாவது ஆட்சேபனை வந்ததான்னு கேட்டார். ஒரு ஆட்சேபனையும் வரலைங்க. நாங்களே கூட நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இந்துக்கள் மனது புண்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போ நீதிமன்றமும் அரசாங்கமும் காவல்துறையும் திமுகவும் என்ன நினைக்குது தெரியுமா? இந்துக்கள் மனம் புண்படுத்தப்பட்டால் அங்கே ஒரு கடுமையான ஆட்சேபனை இருக்கணும், அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சம் இருக்கணும். இதை செய்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் நமது ஓட்டு பாதிக்கும் என்ற பயம் இருந்தால் நிச்சயமாக அது மாதிரி எந்த விஷயமும் நடக்காது என்றுதான் அவங்க நமக்கு கொடுக்கிற செய்தி, அவங்க நம்ம கொடுக்கிற மெசேஜ். அவன் கிளியரா இருக்கான், அவன் தெளிவா இருக்கான், திமுக தெளிவா இருக்கான். இந்துக்களுக்கு ரோஷம் இல்லைன்றதுல நம்ம விட அவன் தெளிவா இருக்கான். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாதுன்னு அவன் தெளிவா இருக்கான். அவன் அரசியல்வாதி, அவனுக்கு ஓட்டு மாத்திரம்தான் தெரியும். இங்க எனக்கு முன்னால பேசினவர் சொன்னார்ல, கேவலம் ஓட்டுக்காக, அப்பதெல்லாம் கிடையாது. பிஜேபிக்காரன் கேவலம் ஓட்ட கேவலம் நினைச்சா நான் பிஜேபியில இருக்க முடியாது. ஒரு அரசியல்வாதிட்ட மகாபாரத கதையை சொல்லி பாண்டவர்கள் நல்லவர்களா கௌரவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா விஸ்வ இந்து பரிஷத்துல எல்லாரும் பாண்டவர்கள் தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சொக்கலிங்க ஐயா ரொம்ப அற்புதமா பாண்டவர்களை பாராட்டுவாரு. அவங்க தான் தர்மத்தின் பக்கம் இருந்தாங்க, அவர் தான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் தான் இருந்தாரு, தர்மத்தின் பக்கம் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா அரசியல் இருக்கிறதுனால நான் சொல்லுவேன் கௌரவர்கள் தான் பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு காரணம் கேட்டா கௌரவர்கள்ட்ட தான் 100 ஓட்டு இருக்கு, பாண்டவர்கள்ட்ட 5 ஓட்டு தான் இருக்குன்னு சொல்லுவேன்.
அப்ப நீங்க கேட்பீங்க, ஓட்டு 5 ஓட்டு இருக்கலாம், ஆனா பாண்டவர்கள் பக்கம் தானே கிருஷ்ண பரமாத்மா இருக்காருங்க, அவருக்கு ஓட்டே இல்லையேன்னு சொல்லுவேன் நான். அரசியல்வாதிக்கு புரிந்த ஒரே மொழி தேர்தலில் நீ இந்து இந்துவாக வாக்களிப்பது மாத்திரம்தான் என்பதை நங்கநல்லூர் மக்கள் புரிந்து கொண்டால், நங்கநல்லூர்ல ஒரு விஷயத்தை விளங்க வச்சிட்டோம்னா அது தமிழ்நாடு முழுக்க ஆஞ்சநேயரே அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா பறந்து போயிடுவார், இலங்கை வரைக்கும் பறந்து சொல்வார். ஏன்னா அதிகம் படிச்சவங்களுக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. நீங்க ரொம்ப படிச்சவங்க, அதனாலதான் இது புரியவில்லை. தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், 500 1000 பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் 200 ரூபாய் உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தல்ல இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தல்ல ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க 4 தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா இந்து இந்துவா ஓட்டு போட்டா? இந்த உணர்வு இருக்கணுங்க. முதல்ல உணர்வு இருந்தா தாங்க ஒற்றுமை. ஒற்றுமையை பற்றியே பேச வேண்டியதில்லை. உணர்வு இருந்தா ஒற்றுமை வரும். தஞ்சாவூர் டெல்டா பக்கம் போனீங்கன்னா, நாகப்பட்டினம் டெல்டா பக்கம் இந்த வருஷம் நெல் பயிரிடணுமா வேண்டாமா, ஒரு போகத்தோட நிறுத்தி கொள்வோமா இல்ல 2 போகம் போவோமா, இப்படி எல்லாம் அவங்க எப்ப தெரியுமா முடிவு எடுப்பாங்க? மேட்டூர் அணையில டேம்ல தண்ணி எத்தனை அடி இருக்குன்னு பார்ப்பான். 125 அடி தண்ணி நிரம்பி வழியுதுன்னா டெல்டால ஒரு முடிவு எடுப்பாங்க. இல்லைங்க இந்த வருஷம் மழை குறைவுங்க, 100 அடி தான் தண்ணி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுப்பாங்க. ரொம்ப குறைஞ்சிருச்சு, குடிநீருக்கே பற்றாக்குறை, 70 அடி தான் இருக்கு மேட்டூர் டேம் தண்ணி, விவசாயமே பண்ண வேணாம்னு முடிவு எடுத்துரும். அவன் ஊர்ல மழை பெய்தால் கூட, தஞ்சாவூர் டெல்டால மழை பெய்தால் கூட அவனுக்கு தெரியும் இந்த மழை ஒரு நாள் 2 நாள் தான். மேட்டூர் டேம்ல இருந்து தண்ணி வந்தாதான் இங்க விவசாயம் நடக்கும்.
எப்படி விவசாயிகள் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எவ்வளவு என்பதை பார்த்து பார்த்து தெரிந்து கொண்டு அவர்கள் விவசாயம் செய்கிறார்களோ, அதை போல தாங்க அரசியல்வாதியோ பத்திரிகையோ நீதித்துறையோ சட்டமோ காவல்துறையோ இந்துக்களின் உணர்வு மட்டம் என்ன என்று தெரிந்து கொண்டுதான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இந்துக்களின் உணர்வு மட்டம் குறைவாக இருந்தால் எந்த நடவடிக்கையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. காதல் திருமணம் நடக்குதுங்க, நான் வரவேற்கிறேன். ரெண்டு ஜாதிகளுக்கு இடையே கலப்பு திருமணம் பண்ணியிருக்கான், வரவேற்கிறேன். இரண்டு மதங்களை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், வரவேற்கிறேன். ஒண்ணு காதலுக்கு எதிரி இல்லை bjp. யார் வேணாலும் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க, எந்த ஜாதி இந்த ஜாதிலாம் இல்லை, அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணுன்னு சொல்றேன் நான். இந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வரவேற்கிறேன். அதுக்குன்னு தான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் இருக்கு. அந்த பையனும் பொண்ணும் வேறு வேறு மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் அந்த திருமணம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று ஸ்பெஷலா வச்சிருக்காங்க. ஏன்னா வேற வேற மதத்தை சார்ந்தவங்களுக்குள்ள திருமணம் செய்து கொள்ளலாம். இப்ப என்னன்னா, முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கிறான், ரொம்ப சீக்கிரம் திருமணம் நடந்துருது. இந்து பையன் முஸ்லீம் பொண்ணை காதலிக்கிறான், தலையில நின்றாலும் நடக்க மாட்டேங்குது. பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகுது, ஜமாத் வரைக்கும் போகுது, கூட்டமா சேர்ந்து வந்துடுறான், 500 1000 பேர் ஸ்டேஷனுக்கு வந்துடுறான். திணறாரு ஏட்டையாவும் எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும். எத்தனை பேர் நாங்க உதாரணம் பார்த்திருக்கோம் தெரியுமா? பெற்றோர்கள் வந்து அழறாங்க, அந்த பொண்ணு பிடிவாதமா அவர் கூட தான் போவேங்குது. போகட்டும், சட்டம் சொல்லுது சரிதான் சொல்லுது, போகட்டும். ஆனால் காதல்னா ரெண்டு பக்கம்ல வரணும், அதான பிரச்சனை. இப்போ கிறிஸ்தவ பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், இந்து பையனும் கிறிஸ்தவ பொண்ணை காதலிக்கணும்ல. முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை காதலிக்கலாம், வரவேற்கிறேன். ஆனா இந்து பையனும் முஸ்லீம் பொண்ணை காதலிக்க மாட்டேங்கிறான் எங்கேயுமே. அதை அந்த சமூகம் அனுமதிப்பது இல்லையே, பிரச்சனை வருது. அப்போ இந்த ஒருதலையான காதல்ல ஏதோ ஒரு பிரச்சனை, சமூக பிரச்சனை இருக்க, இதை காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டாமா? திமுக புரிந்து கொள்ள வேண்டாமா? கேரளா நீதிமன்றம் அதுதான் சொல்லுச்சு, லவ் ஜிஹாத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க கேரளாவில் நீதிமன்றத்தில். அப்போ நமக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கும், எல்லாமே ஒருதலை பட்சமா இருக்கே. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுக இருக்கிறான், இருந்தான். அந்த பயவுல விஜயை பத்தி பேசும்போது 4 முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் நோன்பு திற இஃப்தார் விரதை பத்தி பேசும்போது விஜய் கூட போன அந்த 4 முஸ்லீம்களை அவதூறாக பேசிட்டான். கவர்னர் அவதூறா பேசியிருக்கான், bjp தலைவர்களும் அவதூறா பேசியிருக்கான், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நரேந்திர மோடியை பத்தி அவன் நாக்கு அழுகி போற அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப எல்லாம் இந்த திமுக நடவடிக்கை எடுக்கல. இந்த 4 இஸ்லாமிய நண்பர்களை பற்றி அவதூறாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்னு அவர்கள் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினங்க, நாங்க வரவேற்கிறோம். ஒரு மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, எந்த மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினை என்னைக்கு நீங்க கட்சியை விட்டு நீக்க போறீங்கன்னு கேட்கிற அதிகாரம் இந்துக்களுக்கு இருக்கா இல்லையா? அதே மேடையில சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என்று வீரமணி பேசினாரே, அவரை என்னைக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன அந்த மேடையில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்கார்ந்து இருந்தாரே, அவர் மேல என்னைக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்க? கிராமத்துல சொல்லுவான்ல, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். சிறுபான்மையினருக்கு செய்கிற சலுகையை உரிமையை பெரும்பான்மைக்கும் கொடுன்னு கோரிக்கை வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்துக்கள் நிலைமை இருக்கு. இந்தியாவில இந்துக்கள் நிலைமை என்ன இருக்குன்னா, உலகத்துல பல நாடுகள்ல பெரும்பான்மை என்ன சொல்லுதோ அதுதான் சட்டம். இலங்கையில் என்ன நடந்தது? சிங்களர்கள் பெரும்பான்மை, அதனால அவன் பேரினவாதம் பேசினான். பெரும்பான்மை சமுதாயம் பேரினவாதம் பேசும்போது சிறுபான்மை தமிழர்கள் பிரிவினைவாதம் பேச வேண்டிய கட்டாயம் அங்கே வருது. பேரினவாதம் பேசினா பிரிவினைவாதம் வரும். பல நாடுகள்ல பேரினவாதம் தான். யார் மெஜாரிட்டியோ அந்த மதம் தான், யார் மெஜாரிட்டியோ அந்த இனக்குழு தான், யார் மெஜாரிட்டியோ அவன் வச்சதான் சட்டம். இப்படிதான் உலகத்துல நாடுகள் இருக்கு. சில நாடுகள்ல ஜனநாயகம் முத்தி போயிருக்கு, முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல, இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல ஒரு 500-1000 வருஷமா டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் வளர்ந்து வந்த நாடு. அதனால அங்க அவன் என்ன செய்யறா, பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் சமமான உரிமைகள், சமமான சலுகைகள், சமமான அணுகுமுறை, எல்லா மதங்களையும் அரசாங்கம் சமமாக நடத்தும். இது ஜனநாயக முதிர்ச்சி அடைஞ்ச நாடு. உலகத்திலேயே இந்தியா மாத்திரம்தான் ஸ்பெஷல் நாடு, ஸ்பெஷல் ஆக்ட். இங்க பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு, இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையை எனக்கு கொடு. அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கானே, என் கோயில நானும் பாத்துக்கிறதுக்கு உரிமை கொடு. அவனுக்கு இந்த சலுகை அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுக்கிறியடா, அதை எனக்கும் கொடு. அவனை தேர்தல் வந்தா தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறியே, அவனுக்கு பாராட்டுவலா சொல்றியே, அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே, அதே மாதிரி போய் எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே, வெக்கம் வேண்டாம் நமக்கு? இது கேவலம் இல்லை? பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கொடு என்று கேட்கிற கேவலமான நிலையில நாம இருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? இந்து இந்துவாக வாக்களிக்காத ஒரே காரணத்தினாலதான் அப்படி இருக்கிறான். ஒரு தேர்தல்ல மாட்ட நீ இந்துவா ஓட்டு போட்டு பாரு, இதை சொல்லுங்க, தமிழ்நாடு பூரா போய் சொல்லுங்க, ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க.
சில பேர் வாயத்தர வாயத்தரன்னா வாயை திறக்கவே மாட்டாங்க. பல சமயங்களில் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப இந்த சூசைட் கேஸ் எல்லாம் வரும், மருந்து குடிச்ச கேஸ் எல்லாம் உள்ள டியூப் விடுவார் டாக்டர், வாயத்தர வாயத்தரன்னு திறக்க மாட்டார். ஒரு செகண்ட் டாக்டர் அந்த மூக்க பிடிப்பார், டக்குன்னு மூக்க பிடிச்ச உடனே அடுத்த செகண்ட் ஆகணும் வாயை திறந்துருவான். திமுக காரன் அப்படிதாங்க. நீங்க மூக்க பிடிச்சா வாயை திறக்கிறவன் தான் திமுக காரன். ஓட்டை இந்து இந்துவா போடுங்க, ஓட்டை மாத்தி போடுங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாருங்க. இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டில் என்ன ஆகும் தெரியுமா? பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து. ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார், திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிர்தமும் நான் பார்க்காததா, நான் திங்காததா, அதை தின்னு தொலைக்க வேண்டியதுன்னு அதையும் பாராட்டி பேச வேண்டியது பண்ண மாட்டேங்கிறேன்றதான பிரச்சனை. பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார். எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குழி இறங்கி பூக்குழி இறங்கி நடந்து போவாங்க. நம்ம அண்ணன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா நான் எப்ப சொன்னேன்? சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. பத்திரிக்காரன் திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவாரு. அப்படி நிலைமை தான் வரும். அவர் இல்லாதவரை நம்ம ஏளனம் செய்வார்கள், கேலி பண்ணுவாங்க. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம், பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்ப நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்ப திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பல, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேல எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும் போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன். என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும். 1000 ஜாதிகள் நம்முள் உண்டு. இந்து மதத்துல ஜாதி அமைப்பு முறை என்பது நமக்கு சாபம் இல்ல, வரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும்.